வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்துட்டு பார்க்க போகிற யாருன்னா பரசுராமன். இந்த பரசுராமன் அப்படிங்கிறவர் யார், அவருடைய வரலாறு, அடுத்து பரசுராமனுடைய அவதாரம் யாருடைய அவதாரம், அப்புறம் பரசுராமர் வந்துட்டு கார்த்தவீர அர்ச்சுனன் அவரை வீழ்த்தினது, அப்புறம் சத்திரிய மன்னர்களுடைய இருபத்தோரு தலைமுறையையும் அழிச்சது எதற்காக, அப்புறம் பரசுராமனுடைய சீடர்கள் அவர்கள், இவங்களை பற்றி எல்லாருமே எல்லா தகவலும் இந்த பதிவில் வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் பரசுராமன் அவர்களுடைய பூமி அப்படிங்கிற பகுதியையும் நம்ம இந்த இதில் பார்ப்போம். இன்னொன்று, தன்னுடைய தாயோடைய தலையை கொய்த பரசுராமன், அது எதற்காக அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். பரசுராமன் அவர் வந்துட்டு விஷ்ணுவோடைய ஆறாவது அவதாரம். பரசு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம் பார்த்தீங்கன்னா கோடாரி அப்படிங்கிறத குறிக்கும். இந்த பரசுராமன் அவருடைய தாய் தந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜமாத்கினிங்கிற ஒரு தந்தையும் ரேணுகா அப்படிங்கிற தாய்க்கும் விஷ்ணுவுடைய ஆறாவது அவதாரமாக இவர்களுக்கு ஐந்தாவது தவப்புதல்வனாக பிறந்தவர் தான் வந்துட்டு பரசுராமன். ஜமாத்கினியும் ரேணுகா தேவியும் வந்துட்டு சிவபெருமானுக்கு வந்துட்டு தவம் இருந்து பெற்ற குழந்தை தான் வந்துட்டு பரசுராமன். பரசுராமன் வந்துட்டு அவருடைய அவர்களை வந்துட்டு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வந்துட்டு நாடு முழுவதும் உள்ள அனைத்து வைணவ கோயில்களிலும் வந்துட்டு விழாவாக வந்துட்டு பரசுராமன் ஜெயந்தி அப்படின்னு அனைத்து வைணவ கோயில்களிலும் வந்துட்டு கொண்டாடப்படுகிறது. பரசுராமன் அவர்கள் வந்துட்டு சிவபெருமானை வந்துட்டு குருவாக ஏற்றுக்கிட்டு சிவபெருமானுக்கு வந்துட்டு தவம் புரிகிறாரு. சிவபெருமான் வந்துட்டு தவம் தவம் புரியும் போது சிவபெருமான் அவர்கள் வந்துட்டு பரசுராமன் அவர்களுக்கு வந்துட்டு காட்சியளிக்கிறாரு. காட்சியளித்து அவருக்கு வந்துட்டு பரசுராமருக்கு வந்து ஒரு கோடாரி, அதாவது ஒரு தெய்வீகமான ஒரு கோடாரியை வந்துட்டு பரசுராமன் அவர்களுக்கு வந்துட்டு அளிக்கிறாரு. அந்த கோடாரியை கொடுக்கறதுக்கு முன்னாடி சிவன் அவர்கள் வந்துட்டு பரசுராமனுடைய வீரத்தை வந்துட்டு சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு குருவுக்கும் சீடனுக்கும் இடையே வந்துட்டு ஒரு பெரிய போரே வந்துட்டு நடக்குது. அந்த போர் வந்துட்டு இருபத்தோரு நாட்களுக்கு வந்துட்டு நீடிக்குது. அதில் வந்துட்டு சிவபெருமான் அவருடைய திரிசூலத்தை வந்துட்டு தடுப்பதற்காக வந்துட்டு பரசுராமன் அவர்கள் வந்துட்டு அந்த கோடாரியால் வந்துட்டு த சிவபெருமான் அவருடைய நெத்தியில வந்துட்டு தாக்குறாரு. அந்த தாக்கி அந்த தாக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சிவபெருமான் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய சீடரான பரசுராமனுடைய வீரத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வந்து தன்னுடைய காயத்தை வந்துட்டு ஆற தழுவி அதை வந்துட்டு நிரந்தரமாக வந்துட்டு சிவபெருமான் வந்து பாதுகாக்காரு. அதன் பின்னர் வந்துட்டு அவருடைய சீடரான புகழையும் வந்துட்டு உறுதி செஞ்சார் சிவபெருமான் அவர்கள். அதன் பின்னர் அதுக்கப்புறம் வந்துட்டு பரசுராமரை வந்துட்டு கந்த பரசு அப்படின்னு பெயர் கொண்டு வந்துட்டு பரசுராமன் வந்துட்டு அழைக்கப்படுது. பரசுராமனுடைய தாய் வந்துட்டு ரேணுகாதேவி அவர்கள் வந்துட்டு அதிகாலையில் வந்துட்டு எழுந்து கங்கை நீரில் வந்துட்டு நீ நீராடி அதில் வந்துட்டு ஒரு வட்டம் வரைஞ்சி அந்த வட்டத்தில் வந்துட்டு ஒரு நீர்க்குடம் ஒன்று வந்துட்டு மேலே வரும். அந்த நீர்க்குடத்தை கொண்டு வந்து ஜமாத்கினி அவருடைய கணவரான ஜமாத்கினி அவருடைய பூஜைக்கு வந்துட்டு வழங்குவாங்க. யார்? ரேணுகாதேவி அவர்கள். இப்படி ஒவ்வொரு தினமும் செஞ்சு போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் வந்துட்டு நீரில் வட்டம் போடும்போது அப்போது வந்துட்டு கந்தர்வன் வந்துட்டு பறக்கிறாரு. பறக்கும்போது அந்த நீரில் வந்துட்டு கந்தர்வனுடைய அழகிய முகமும் உடலும் வந்துட்டு அந்த நீரில் வந்துட்டு தெரியுது. அதை கண்டு சின்ன சலனம் ஏற்பட்டது. சின்ன சலனம் ஏற்பட்டாலும் வந்துட்டு அந்த பூஜைக்கு தேவையான அந்த நீர்க்குடம் வந்துட்டு வெளியே வராது. இதை வந்துட்டு முனிவரான ஜமாத்கினி அவர்கள் வந்துட்டு முனிவரான அவர் வந்துட்டு தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுக்கிட்டா உடனே வந்து தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட போயிட்டு தன்னுடைய மனைவியான ரேணுகாதேவியுடைய தலையை கொய்து கொய்து விடுமாறு வந்துட்டு ஜமாத்கினி வந்துட்டு கட்டளையிடுறாரு. கட்டளையிட்டதும் தன்னுடைய ஐந்து பிள்ளைகளில் முதல் நான்கு பிள்ளைகளும் வந்துட்டு அந்த விஷயத்தை வந்துட்டு செய்கிறதுக்கு தவிர்த்துடுறாங்க. ஆனால் பரசுராமன் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய தந்தையோடைய கட்டளைக்கிணங்க ரேணுகாதேவி அவருடைய தலையையும் வந்துட்டு கொய்துறாரு. இருந்தாலும் ஜமாத்கினிட்ட போயிட்டு மறுபடியும் போயிட்டு முறையிடுறாரு. முறையிட்டால் அதில் வந்து முறையிடும் போது ஜமாத்கினி அவர் வந்துட்டு சொல்கிறாங்க, உன்னுடைய தாயோடைய தலையையும் உடலையும் மறுபடியும் ஒன்று சேர்க்கலாம், ஒன்று சேர்த்து உயிர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு பரசுராமன் அவர்களும் வந்துட்டு தன்னுடைய தாயோடைய உடலையும் தலையையும் தேடி செல்றாரு. தேடி செல்லும்போது தன்னோட த தாயோடைய தலை கிடைச்சிருது. ஆனால் அவருடைய உடல் வந்துட்டு கிடைக்க முடியல. அதனால் தன்னுடைய தாய்க்கு ஒரு உடலை வந்துட்டு தேடும்போது அங்கே வந்துட்டு ஒரு உடல் இருந்துச்சு. அந்த உடலில் வந்துட்டு தன்னுடைய தாயான ரேணுகாதேவியுடைய தலையை வந்துட்டு இணைச்சி உயிர் கொடுத்துட்றாரு பரசுராமர் அவர்கள். பரசுராமர் அவர்கள் வந்துட்டு உயிர் கொடுத்ததுக்கப்புறம் ஜமாத்கினி அவர்கள் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் வந்துட்டு உங்களுடைய தாய் வந்துட்டு இந்த பூமியில் வந்துட்டு காளியாகவும் மாரியாகவும் வந்துட்டு எல்லாருக்கும் அருள் பாலிப்பார் அப்படின்னு ஜமாத்கினி அவர்கள் வந்துட்டு சொல்கிறாரு. அதுலேருந்து வந்துட்டு ரேணுகாதேவி அவர்கள் வந்து ரேணுகாதேவிங்கிற தாய் வந்துட்டு காளியாகவும் மாரியாகவும் நமக்கு வந்துட்டு அவதாரமாக வந்துட்டு விளங்குறாங்க ரேணுகாதேவி அவர்கள். அதே போல் போல் வந்துட்டு ஒரு முறை வந்துட்டு கார்த்தவீரிய அர்ச்சுனன் அவர்கள் வந்துட்டு காட்டில் வந்துட்டு வேட்டையாடிட்டு களைப்பாக வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு உட்கார்றாரு. உட்காரும்போது அங்கே பக்கம் வந்த முனிவரான ஜமாத்கினி அவர்கள்ட்ட வந்துட்டு கார்த்தவீரிய மன்னர்கிட்ட வந்துட்டு என்ன களைப்பாக இருக்கீங்களான்னு கேட்கும்போது, ஆமாம் களைப்பாக இருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது பசியாறுவதற்கு ஏதாச்சும் இருந்தால் கொடுங்கன்னு சொல்லும்போது, காமதேன பசு, அதாவது காமதேன பசுங்கிறது வந்துட்டு கேட்கும் பொழுதெல்லாம் பால் தரக்கூடிய பசு. உடனே வந்துட்டு வந்திருக்கக்கூடிய கார்த்தி கார்த்தவீரிய மன்னருக்கும் அவருடைய சீடர்களுக்கும் வந்துட்டு இந்த காமதேனு பசுலேருந்து பால் கறந்து கொடுக்குறாரு. கேட்டதும் கொடுக்கக்கூடிய காமதேனு பசுவை பார்த்ததும் கார்த்தவீரிய மன்னனுக்கு வந்துட்டு ஒரு ஆசை வந்து அந்த முனிவருக்கு தெரியாமல் அந்த காமதேனு பசுவை வந்துட்டு கூ கொண்டு போயிடுறாரு. இதை அறிஞ்ச ஜமாத்கினி முனிவரான அவர் வந்துட்டு தன்னுடைய மகனான பரசுராமர்கிட்ட போயிட்டு சொல்றார். சொன்னதும் பரசுராமர் வந்துட்டு கார்த்தவீரிய அர்ச்சுனன் வந்துட்டு கொன்றுறாரு. கொண்டுட்டா கார்த்தவீரிய அர்ச்சுனன் வந்துட்டு ஒரு தெய்வாதீனப்பட்ட பிறப்பு அப்படிங்கிறனால பிரதிஷ்டைப்பட்டக்கூடாதுங்கிறக்காண்டி பரசுராமரை வந்துட்டு புனித தலங்களில் போயிட்டு நீராடிட்டு வர சொல்லி ஜமாத்கினி அவர்கள் வந்துட்டு சொல்லவும் பரசுராமர் அவர்களும் வந்துட்டு புனித நீராட போயிடுறாரு. அந்த நேரத்தில் வந்துட்டு கார்த்தவீரிய அர்ச்சுனன் அவருடைய மகன் வந்துட்டு ஜமாத்கினியை வந்துட்டு தனிமையில் இருக்கிற ஜமாத்கினியை வந்துட்டு கொன்றுறாங்க. கொண்டா இதை தெரிஞ்சுக்கிட்ட ரேணுகாதேவர்கள் வந்துட்டு காளி தேவி அவர்கள் வந்துட்டு தன்னுடைய மாரில் அடித்து அழுகுறாங்க. இதை தெரிஞ்ச பரசுராமன் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய தாயோடைய சோகத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக தன்னுடைய தா மன்னர்களான இருபத்தோரு தலைமுறையையும் நான் வந்துட்டு அழிப்பேன் அப்படின்னு பரசுராமர் அவர்கள் வந்துட்டு சபதம் விடுறாரு. அதனால் வந்துட்டு அதாவது நீதி நீதி நெறி தவறிய மன்னர்கள் அனைவரையும் வந்துட்டு கொல்லக்கூடிய சபதம் எடுத்து பரசுராமன் அவர்கள் வந்துட்டு ஏற்றுக்கொள்கிறார். பரசுராம் அவருடைய திருத்தலம்ங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா கேரளம். கேரளத்தில் உள்ள திருவனந்தபுரம் மாவட்டத்துலையும் திருவல்லம் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு அமைஞ்சிருக்கு. பரசுராமர் அவர்களுக்கு ஒரு கோயிலே அமைஞ்சிருக்கு. இங்கே வந்துட்டு சிவன், பிரம்மன், விஷ்ணு போன்ற அவதாரங்களும் இங்கே வந்துட்டு இந்த கோயிலில் வந்துட்டு இருக்கு. பரசுராமருடைய அவதாரத்திலேயும் மிகச்சிறப்பானது இன்னொன்று என்ன ஒன்றுன்னா, பரசுராமனுடைய அவதாரம் வந்துட்டு மகாபாரதம், ராமாயணம் இரண்டிலுமே வந்துட்டு குறிப்பிடப்பட்டிருக்கும். ராமருடைய அவதாரமும் விஷ்ணு தான், பரசுராமனுடைய அவதாரமும் விஷ்ணு தான். இந்த இரண்டு அவதாரங்களும் சந்திக்கக்கூடிய அவதாரம் தான் இந்த ராமர் அவதாரம். ராமநாயகத்திலையும் கடைசியில் வந்துட்டு இந்த பரசுராமர் அவதாரம் வந்துட்டு காண்பிக்கப்பட்டிருக்கும். இதனுடைய பதிவு வந்துட்டு நம்ம அடுத்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.